விமானங்களில் கைப்பைகளை எடுத்துச் செல்ல புதிய கட்டுப்பாடு. ஏர்போர்ட் போறதுக்கு முன்னாடி இதை தெரிஞ்சுக்கோங்க. பாதுகாப்பு சோதனைகளை குறைக்கும் நோக்கில் விமானங்களில் கைப்பைகளை எடுத்துச் செல்வதற்கான விதிகளை மத்திய தொழில் பாதுகாப்பு படை மற்றும் PACS இணைந்து மாற்றியுள்ளது. இனி விமானத்திற்குள் ஒரு பயணியால் ஒரு கைப்பையை மட்டுமே எடுத்துச் செல்ல முடியும். மேலும் இந்த விதி உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விமானங்களுக்கும் பொருந்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையங்களில் பாதுகாப்பு சோதனைகளை குறைப்பதற்காக இந்த மாற்றத்தை கொண்டு வந்துள்ளதாக Bureau of Civil Aviation Security அறிவித்துள்ளது. புதிய விதிகளின்படி ஒரு பயணி அதிகபட்சமாக 7 கிலோ எடை கொண்ட கைப்பையை மட்டுமே எடுத்துச் செல்லலாம். இந்த விதி எக்கானமி மற்றும் பிரீமியம் எக்கானமி வகுப்பு பயணிகளுக்கு பொருந்தும். பிசினஸ் மற்றும் முதல் வகுப்பு பயணிகள் அதிகபட்சமாக 10 கிலோ எடை கொண்ட பையை எடுத்துச் செல்லலாம். ஒரு பயணி எடுத்துச் செல்லக்கூடிய பையின் அளவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பையின் உயரம் 55 சென்டிமீட்டரும் நீளம் 40 சென்டிமீட்டரும் அகலம் 20 சென்டிமீட்டருக்கு மேல் இருக்கக்கூடாது. மொத்தத்தில் பையின் அளவு 115 சென்டிமீட்டருக்கு மேல் இருக்கக்கூடாது. ஒரு பயணியின் பை நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக இருந்தால் அவர் கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். மே 2, 2024ற்கு முன் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்த பயணிகளுக்கு சில விதிவிலக்குகள் வழங்கப்பட்டுள்ளன. எக்கானமி வகுப்பு பயணிகள் அதிகபட்சமாக 8 கிலோ எடை கொண்ட கைப்பையையும் பிரீமியம் எக்கானமி வகுப்பு பயணிகள் 10 கிலோ வரை எடையுள்ள கைப்பைகளையும் எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். அதே நேரத்தில் பிசினஸ் மற்றும் முதல் வகுப்பு பயணிகள் அதிகபட்சமாக 12 கிலோ எடை கொண்ட பையை எடுத்துச் செல்லலாம். இண்டிகோ ஏர்லைன்ஸ் புதிய பேக்கேஜ் விதிகள் தொடர்பான புதிய வழிகாட்டுதல்களையும் வெளியிட்டுள்ளது. விமான நிறுவனம் 2 பைகளை அனுமதித்துள்ளது. அதன்படி ஒரு ஹேண்ட்பேக் மற்றும் ஒரு பர்சனல் பேக்கை எடுத்துச் செல்லலாம் என்றும் அறிவித்துள்ளது. ஒவ்வொரு பயணியும் அதிகபட்சமாக 7 கிலோ எடை கொண்ட பையை எடுத்துச் செல்லலாம். மேலும் பையின் அளவு 115 சென்டிமீட்டருக்கும் மிகாமல் இருக்க வேண்டும். பெண்களின் ஹேண்ட்பேக் மற்றும் லேப்டாப் பேக் போன்ற 3 கிலோ எடையுள்ள தனிப்பட்ட பேக்குகளையும் ஒரு பயணி எடுத்துச் செல்லலாம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.